Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்னைக்கு வீடியோல ஆவணி மாசத்துல வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திதி என்னைக்கு வருது, அன்னைக்கு எப்படி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளும் பண பிரச்சனைகள் தீரும், பண வசியமாகும் அப்படின்றத பத்தியும் வராக முகூர்த்த ரகசிய நேரத்தை பத்தியும் இன்னைக்கு வீடியோல தெரிஞ்சுக்க போறோங்க. பொதுவா பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நாலரை டு ஆறு பிரம்ம முகூர்த்த நேரம். ஒரு நாள்ல வந்து மொத்தம் முப்பது முகூர்த்தங்கள் இருக்குங்க. வராகி அன்னைக்குரிய வராக முகூர்த்த நேரம் தினமுமே வரக்கூடிய நேரத்தை பத்தியும் இன்னைக்கு வீடியோல தெரிஞ்சுக்க போறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல உங்களுக்கு கிடைக்குங்க. வீடியோல நான் சொல்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். வராகி அன்னை வழிபாடு செய்யறவங்க, இப்பதான் ஃபர்ஸ்ட் நான் வராகி அன்னை வழிபாடு செய்ய போறேன் அப்படின்றவங்க இந்த ஆவணி மாசத்துல வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமியிலிருந்து ஆரம்பிக்கலாங்க. பொதுவாவே வந்து விநாயகர் வழிபாடு செய்யறது, சதுர்த்தி விரதம் இருக்கிறவங்க வந்து ஆவணி மாசத்துல வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அந்த சதுர்த்தி விரத வழிபாடு தொடங்கலாம். அதே போலதாங்க வராகி அன்னை வழிபாடு முதல் முதல்ல இப்பதான் நான் செய்ய போறேன் அப்படின்றவங்க இந்த வளர்பிறை பஞ்சமி ஆவணி மாசத்துல வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு தொடங்கு தொடங்கி தொடர்ந்து நம்ம செய்யலாங்க. வராகி அன்னையோட போட்டோ சிலை வச்சிருக்கிறவங்க போட்டோ வச்சிருந்தா அதை தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். சிலை வச்சு வழிபாடு செய்யறவங்க கண்டிப்பா பஞ்சமி திதி அன்னைக்கு ஒரு அஞ்சு பொருட்களால் அபிஷேகம் பண்ணலாம். குறைந்தபட்சம் அஞ்சு பொருட்கள், அதிகபட்சம் எத்தனை பொருட்களாலும் வச்சு அபிஷேகம் பண்ணலாம். அஞ்சு பொருட்கள் கூட வச்சு எங்களால் அபிஷேகம் பண்ண முடியாது அப்படின்றவங்க வராகி அன்னைக்கு வந்து மஞ்சள் குங்குமம் ரொம்ப பிடிக்குங்க. அந்த ரெண்டு பொருட்கள் வச்சு கூட அபிஷேகம் பண்ணிக்கலாம். அது அவங்கவுங்களுடைய விருப்பத்தை பொறுத்ததுங்க. உக்கர தெய்வங்களை ஒருத்தராக இருக்கக்கூடியவங்க தான் வராகி அம்மன். வராகி அம்மனை வழிபாடு செய்யறவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எதிரிகள் தொல்லை முற்றிலும் நீங்கும். அது மட்டும் இல்லாம எதிர்மறை ஆற்றல்களும் விலகுங்க. இதோட மட்டும் இல்லாம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் இப்படி எல்லாமே விலகும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. ஆனா நிறைய பேர் சொல்ற விஷயம் என்னன்னா, நான் வராகி அம்மனை வழிபாடு செய்யறேன், எனக்கு எதுவுமே நடக்கல அப்படின்றவங்க இந்த வழிபாட்டு முறையை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க, கண்டிப்பா நடக்குங்க. இப்போ வராக முகூர்த்த ரகசிய நேரம் எப்போ வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். எத்தனை கோவிலுக்கு போயிட்டு எப்படி விரதம் இருந்து எப்படி தீபம் ஏத்தி வழிபட்டாலுமே நாம வச்ச கோரிக்கை நிறைவேறல அப்படின்னு வருத்தப்படுறவங்க, அதிலும் குறிப்பா வராகி அம்மனை வழிபாடு செய்வதற்குரிய ஒரு சூட்சுமமான வழிபாட்டு முறையை பத்தி தான் இன்னைக்கு நாம வீடியோல தெரிஞ்சுக்க போறோங்க. இப்போ பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஒரு நாள்ல மொத்தம் முப்பது முகூர்த்தங்கள் இருக்குங்க. இதுல வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சது இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் நாலரை மணில இருந்து ஆறு மணி வரைக்கும். இந்த முகூர்த்தங்களை பொறுத்து நாம செய்யக்கூடிய வழிபாட்டோட பலனும் நமக்கு அமையும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
எப்படி பிரம்ம முகூர்த்த நேரத்துல நம்ம எழுந்து வீட்டு பூஜை அறையில விளக்கேத்தி வழிபாடு செஞ்சா நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுதோ, அதே போலதாங்க வராகி அம்மனை வழிபாடு செய்வதற்கு அப்படின்னு ஒரு முகூர்த்தம் இருக்குங்க. இந்த முகூர்த்தத்துல வராகி அம்மனை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நாம வேண்டிய அனைத்து வேண்டுதலையும் வராகி அம்மன் நிறைவேற்றுவாங்க. இப்ப பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு எந்த அளவுக்கு ஒரு பவர் இருக்கோ, நிறைய பேர் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து அவங்களுடைய தொழிலை தொடங்குறதோ இல்ல ஒரு நல்ல விஷயத்தை ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் தொடங்கினா நல்லபடியா நடக்கும் அப்படின்றது உலகத்துல இருக்கிற ஒட்டுமொத்த பேருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா வராகி அம்மனுக்கு அப்படின்னு ஒரு நேரம் இருக்கு. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குமா அப்படின்னா கண்டிப்பா தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறேங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உடனே உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வராகி அம்மனை நீங்க வழிபாடு செஞ்சிட்டு இருக்கிறீங்க, ரொம்ப நாளா வழிபாடு செய்யறேங்க, நான் நினைச்சது எதுவுமே நடக்கல அப்படின்றவங்க இந்த நேரத்துல வழிபாடு செஞ்சு பாருங்க. பொதுவா வராகி அம்மனை வந்து அமாவாசை, பௌர்ணமி, பஞ்சமி, அஷ்டமி இது போல திதிகள்ல வழிபாடு செய்வோம். திதிகள்ல வந்து இந்த திதிகள்ங்க கிழமைகள் அப்படின்னு பார்த்தா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை போன்ற கிழமைகளை வழிபாடு செய்வோம். இந்த முகூர்த்த வழிபாடு அப்படின்றது அனுதினமும் நாம மேற்கொள்ள வேண்டிய ஒரு வழிபாடுங்க. இந்த முகூர்த்தத்தை வந்து வராக முகூர்த்தம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த முகூர்த்தம் தினமுமே காலையில பத்து மணியிலிருந்து பத்து நாற்பத்தெட்டு மணி வரை இருக்குங்க. இந்த நேரத்துல வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய வராகி அம்மனை இந்த முறையில வழிபாடு செஞ்சா நமக்கு எல்லாமே நன்மையாகவே நடக்குங்க. இந்த வீடியோ யாரெல்லாம் பாப்பீங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. பாக்குறவங்க இதை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாப்பீங்களா அப்படின்னு எனக்கு தெரியாதுங்க. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாக்குறவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாங்க. ஏன்னா எல்லாருக்குமே இந்த வாய்ப்பு அமையாது, எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரியாது. யாருக்கெல்லாம் வராகி அம்மனோட ஆசீர்வாதம் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா இந்த வீடியோ வந்து உங்க கண்ணுல படுங்க. இந்த வழிபாடும் நீங்க செய்வீங்க அப்படின்னு நான் நம்புறேங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னா குங்குமம் மட்டும்தாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். மற்ற எந்த பொருளுமே இதுக்கு தேவையில்லைங்க. புதுசா நீங்க இந்த வழிபாடை இப்பதான் செய்ய போறீங்க, ஃபர்ஸ்ட் டைம் செய்ய போறீங்க அப்படின்னா புதுசா ஒரு குங்குமம் வாங்கிக்கோங்க. எந்த நாள்ல செய்யறது அப்படின்றது நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. அதாவது வந்து நீங்க எப்ப ஆரம்பிக்கலாம் அப்படின்றத தினமுமே கூட ஆரம்பிக்கலாம். இல்ல நான் வந்து வளர்பிறை பஞ்சமி திதியிலிருந்து இந்த வழிபாட்டை தொடர்ந்து செய்ய போறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க வளர்பிறை பஞ்சமியிலிருந்து நீங்க ஆரம்பிக்கலாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வளர்பிறை பஞ்சமி எப்போ வருது அப்படின்றத நான் அடுத்து சொல்றேங்க. இப்ப இந்த வழிபாடை எப்படி செய்யலாம் அப்படின்றத பாத்துக்கலாங்க. இப்ப என்ன மணி பத்து மணி ஆயிடுச்சு அப்படின்னா பூஜை அறையில போயிட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னா வராகியம்மனோட போட்டோ இருக்கு, சிலை இருக்கு அப்படின்னா அதுக்கு அபிஷேகம் எல்லாம் பண்ணிக்கோங்க. போட்டோ இருந்தா தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கு முன்னாடி ஒரு தாம்பாளத்தை வச்சுக்கோங்க. எவர் சில்வர் ப பயன்படுத்தாதீங்க. மற்றபடி பித்தளை தாம்பாள தட்டு இருந்தா அந்த தாம்பாள தட்டை வச்சுட்டு அதுக்கு மேல ஒரு வாழை இலை வச்சுக்கணுங்க. அந்த வாழை இலைக்கு மேல குங்குமத்தை பரப்பிக்கணும். புதுசா வாங்கிட்டு வந்த குங்குமத்தை பரப்பி நம்மளுடைய மோதிர விரலால ரூ அப்படின்னு எழுதுனங்க. அதுக்கப்புறம் ஒரு வராகி அம்மனுக்கு ஒரு தீபத்தை ஏத்தி வச்சுட்டு ஊதுவத்தி நல்ல வாசிய வாசனையான ஊதுவத்தியை பொருத்தி வச்சுட்டு அம்மனை மனசார வழிபாடு செய்யணுங்க. இந்த குங்குமம் அப்படியே தொடர்ச்சியா நாற்பத்தெட்டு மணி நேரம் வராகி அம்மனுக்கு முன்னாடி இருக்கணும். இதுக்கு வந்து வராகி அம்மனோட சிலை இருக்கணும், போட்டோ இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. தீபம் ஏத்தி வச்சிருக்கிறீங்க பாத்தீங்களா, அந்த தீப ஒளியில வராகி அம்மனை ஆவாகனம் செஞ்சுட்டு நீங்க வந்து அந்த குங்குமத்தை நாற்பத்தெட்டு மணி நேரம், நாற்பத்தெட்டு மணி நேரம் அப்படின்றது ரெண்டு நாள் பூஜை அறையில அந்த குங்குமத்தை அப்படியே இருக்கட்டுங்க. நாற்பத்தெட்டு மணி நேரம் கழிச்சு இந்த குங்குமத்தை எடுத்து தனியா ஒரு குங்கு குங்குமச்சிமிழ வந்து இந்த குங்குமத்தை எடுத்து வச்சுக்கோங்க. தினமுமே இந்த குங்குமத்தை நம்மளுடைய நெத்தியில வச்சு கொள்றதன் மூலம் எந்த வேண்டுதலை நினைச்சு நம்ம இந்த வழிபாட்டை செஞ்சோமோ அந்த வேண்டுதல் சீக்கிரத்திலேயே நிறைவேறும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. நாம மட்டும் இல்லாம நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய எல்லாருமே இந்த குங்குமத்தை நெத்தியில வச்சு கொள்றதன் மூலம் வராகி அம்மனோட அருள் நமக்கு பரிபூரணமா கிடைக்குங்க. நாம போற காரியங்களை நமக்கு வெற்றிகள் உண்டாகுங்க. நாம நினைத்த வேண்டுதல் நிறைவேறவும் தொட்ட காரியங்களை வெற்றி கிடைக்கவும் வராகி அம்மனை இந்த நேரத்துல வழிபாடு செய்து முழு பலனை நாம அடையலாங்க. இது தினமுமே செய்ய வேண்டிய வழிபாடு. அதாவது தினமுமே காலையில பத்து மணிக்கு மேல பத்து ஐம்பத்தெட்டுக்குள்ள, இதுல ராகு காலம் யமகண்டம் இது எதுவுமே பார்க்கணுன்ற அவசியம் கிடையாதுங்க. இது வந்து வராக முகூர்த்த நேரம், வராக முகூர்த்த ரகசியம் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த வழிபாடை தினமுமே அந்த நேரத்துல வீட்டு பூஜை அறையில ஒரு தீபம் ஏத்தி வச்சுட்டு முதல் நாள் மட்டும் அந்த குங்குமத்தை எடுத்து வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து இந்த இந்த டைமிங்ல வழிபாடு செஞ்சு பாருங்க. இது வரைக்கும் வராகி அம்மன் வழிபாடு செய்து எந்த பலனுமே எனக்கு கிடைக்கல அப்படின்றவங்க இந்த முறையில வழிபாடு செஞ்சு பாருங்க, கண்டிப்பா நல்லது நடக்குங்க. இது வந்து வராக முகூர்த்த ரகசிய வழிபாடு. நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் இன்னைக்கு வந்து உங்களுக்கு தெளிவா சொல்லியிருக்கிறேங்க. உங்களுக்கு விருப்பம் இருக்கு, நம்பிக்கை இருக்கு அப்படின்றவங்க இந்த வழிபாடை செஞ்சு பாருங்க. இப்போ ஆவணி மாசத்துல வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திதி எப்போ வருது அப்படின்னா புதன்கிழமை அன்னைக்கு வருதுங்க. விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தி அப்படின்றது செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் தொடங்கி புதன்கிழமை வந்து மூணு ஐம்பத்தொம்போது, அதாவது நாலு மணி வரைக்குமே சதுர்த்தி திதி இருக்கு. அதுக்கப்புறம் பஞ்சமி திதி தொடங்கிடுதுங்க. புதன்கிழமையில வழிபாடு செய்யறவங்க எப்பவுமே வராகி அன்னை வழிபாடு அப்படின்றது ஆறு மணிக்கு மேல பத்து மணிக்குள்ள செய்யணும். அப்படி இல்லைன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யலாங்க. இப்ப புதன்கிழமையே வழிபாடு செய்யறவங்க ஆறு மணிக்கு மேல வராகி அன்னை வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லை வியாழக்கிழமை தான் செய்ய போறோம் அப்படின்னா ஆறு மணி வரைக்கும் பஞ்சமி திதி இருக்குங்க. இந்த ரெண்டு நாள்ல உங்களுக்கு எது வசதியா இருக்குதோ அந்த நாள்ல வழிபாடு செஞ்சுக்கலாங்க. இது வந்து வளர்பிறை பஞ்சமி திதி. நமக்கு என்ன தேவையோ அதை கேட்கணுங்க. வளர்பிறையில வந்து என்னுடைய கஷ்டம் போகணும், கடன் போகணும், நோய் தீரணும் அப்படின்னு வேண்டுதல் வைக்கக்கூடாதுங்க. நமக்கு என்ன வேணும், ஒரு வீடு வாங்கணும், இல்லை வந்து ஒரு வீடு கட்டணும், இல்லை நம்மளுக்கு வந்து பண தேவை இருக்கு, பணம் வரணும், நமக்கு என்ன தேவையோ அதுதான் வேணும்னு கேட்கணுங்க. ரெண்டு விஷயத்த நீங்க மனசுல வச்சுக்கணும். இப்ப வளர்பிறை பஞ்சமி திதியில ஒரு கோரிக்கை வச்சு வழிபாடு செய்றீங்க அப்படின்னா தொடர்ந்து ஐந்து வளர்பிறை பஞ்சமி திதியில அந்த கோரிக்கையை நினைச்சு நம்ம வழிபாடு செய்யணும். இப்ப தேய்பிறையில ஏதாவது ஒரு விஷயத்தை நினைச்சு நீங்க வழிபாடு செய்றீங்க அப்படின்னா தொடர்ந்து அஞ்சு தேய்பிறை பஞ்சமியில அந்த ஒரே கோரிக்கை வச்சு வழிபாடு செஞ்சுக்கணுங்க. இதையும் அதையும் நம்ம வந்து சேர்த்துக்க கூடாது.
பஞ்சமி திதி அன்னைக்கு நீங்க எப்படி வழிபாடு செய்வீங்களோ அதே போல நீங்க வழிபாடு செஞ்சுக்கலாங்க. ஐந்து தீபம் ஏத்துறது அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஐந்து அகல் விளக்குகள் தனித்தனியாகவும் ஏத்தலாம், இல்ல ஒரே ஐந்து முக விளக்கும் நம்ம ஏத்தலாங்க. நெய்வேத்தியங்கள் மண்ணுக்கு அடியில விளையிற கிழங்கு வகைகள் ரொம்ப ரொம்ப வராகி அன்னைக்கு பிடிக்கும், அது மாதிரி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா பானகம், பழங்கள் என்ன கிடைக்குதோ பழங்கள், மாதுளம் பழம், இந்த மாதிரி என்ன உங்களுக்கு நெய்வேத்தியம் வைக்க முடியுமோ அந்த நெய்வேத்தியத்தை வச்சுட்டு வராகி அன்னைக்குரிய மந்திரங்கள், நிறைய மந்திரங்கள் இருக்கு. மந்திரங்கள் எல்லாம் சொல்ல தெரியாது அப்படின்னா ஓம் வாராகி தாயே போற்றி, ஓம் பஞ்சமி நாயகியை போற்றி, ஓம் வஜ்ர கோஷம், இந்த மாதிரி வராகி அன்னைக்குரிய ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான வார்த்தைகளை சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கலாம். குங்குமத்தினால அர்ச்சனை பண்ணிக்கலாம், பூக்களால் அர்ச்சனை பண்ணிக்கலாம், காசுனால அர்ச்சனை பண்ணிக்கலாம். ஏன்னா வளர்பிறை பஞ்சமி திதி இல்லையா, நமக்கு வந்து பண வரவு அதிகரிக்கணும்னா இதெல்லாம் செய்யலாம். அது மட்டும் இல்லாம ஒரு பணவசிய தண்ணி ஒண்ணு ரெடி பண்ண போறோங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தா ஒரு நல்ல சொம்பு எடுத்துட்டு அதுல வந்து கொஞ்சம் வந்து மஞ்சப்பொடி போட்டுட்டு ஏலக்காய் தட்டி போட்டுட்டு அதுல வந்து பச்சை கற்பூரம் சேர்த்துட்டு அதை அப்படியே பூஜை அறையில வச்சிருந்தேங்க. வச்சுட்டு நம்ம பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வீடு ஃபுல்லா தெளிச்சு விடணுங்க. பணம் நகை வைக்கிற இடத்துல எல்லாமே அந்த தண்ணியை தெளிச்சு விட்டோம் அப்படின்னா பண வசியம் உண்டாகும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு அகல் விளக்கோ இல்ல ஒரு கண்ணாடி பவுலோ எடுத்துக்கிட்டு அதுல வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சோம்பு, பெருஞ்சீரகம் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த சோம்பு வச்சுட்டு அதுக்கு மேல மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு துண்டு பச்சை கற்பூரம், ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் அதையும் வந்து வச்சுட்டு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கணும். வராகி அன்னைக்குரிய பன்னிரெண்டு திருநாமங்கள் இருக்குங்க. எந்த மந்திரமே சொல்ல தெரியலனாலும் வராகி அன்னைக்குரிய பன்னிரெண்டு திருநாமங்கள். பஞ்சமி தண்டநாதா சங்கேதா சமய சங்கேதா சமயேஸ்வரி வார்த்தாளி வாராகி போத்ரினி சிவா மகாசேனா ஆக்ஞா சக்கரேஸ்வரி அரிக்கினி அப்படின்னு சொல்லக்கூடிய அன்னையோட பன்னிரெண்டு திருநாமங்களை ஒரு ஐந்து தரம் சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. அதோட வராகி அன்னைக்குரிய மூல மந்திரம் ஓம் குண்டலி புரவாசனி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே ஓம் ஷியாமலாய வித்மகே அலஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். வராகி அன்னைக்குரிய மந்திரங்கள்லாம் ஓரளவுக்கு எனக்கு மனப்பாடம் தெரியும், அதெல்லாம் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. இதெல்லாமே எதுவுமே சொல்ல தெரியலன்னா கண்டிப்பா பன்னிரெண்டு திருநாமங்களை மட்டும் சொல்ல மறந்துடாதீங்க. ஓம் பஞ்சமி நாயகியை போற்றி அப்படின்னு பூக்கள்னாலேயோ குங்குமத்தினாலேயோ அர்ச்சனை பண்ணிக்கோங்க. அந்த குங்குமத்தை நீங்க ஏற்கனவே வழிபாடு செஞ்சிருந்து வச்சிருக்கீங்க பாத்தீங்களா, வராகி அன்னை வராக முகூர்த்த ரகசிய நேரத்துல அந்த குங்குமத்தோட கூட இந்த குங்குமத்தை கலந்து தினமுமே நெத்தியில வச்சுக்கலாங்க. ஏதாவது ஒரு நல்ல விஷயமா போறோம், கோர்ட்டு கேஸ் விஷயமா வெளியே போறோம் அப்படின்னாலும் இந்த குங்குமத்தை நம்ம நெத்தியில வச்சுட்டு போகலாம். இல்ல பெண்கள் வந்து வெளியே போறாங்க, காலேஜுக்கு போறாங்க, ஸ்கூலுக்கு போறாங்க. இப்போ வந்து பெண்களுடைய நிலைமையே ரொம்ப மோசமா தான் இருக்குங்க. வெளியே போறவங்க நல்லபடியா வீட்டுக்கு வரணும் அப்படின்ற ஒரு தவிப்பு எல்லா தாய்க்கும் இருக்கு. ஸோ அப்படிப்பட்டவங்க வராகி அன்னைக்குரிய இந்த குங்குமத்தை கையில ஒரு பேப்பர்ல மடிச்சு கூட பர்ஸ்ல வச்சுக்கலாங்க. அப்படி வராகி அன்னை அந்த மந்திரங்கள்லாம் சொல்லி ரொம்ப பவர்ஃபுல்லான அந்த குங்குமம் நம்ம பெண்களோ, அதாவது நம்ம வீட்டு குழந்தைகள் பர்ஸ்ல வைக்கிறதோ இல்ல வேலெட்ல புக்ல வைக்கிறது அப்படின்றது வராகி அன்னை கூடவே இருந்து காப்பாத்துவாங்க அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. செஞ்சு பாருங்க. எல்லாமே நம்பிக்கையின் பேர்ல செய்யறது தாங்க. நம்பிக்கையோட செய்யும் போது மட்டுமே அது வந்து நல்ல பலனை தரும். வராகி அன்னையை வணங்குறவங்களுக்கு, அதாவது வராகியை வழிபாடு செய்யறவங்க கிட்ட வாதாடாதே அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வராகி அன்னையை வழிபட வழிபட அவங்களுக்கு வந்து வாக்கு வன்மை அதிகமா இருக்கும், தன்னம்பிக்கை அதிகமா இருக்குங்க. எங்கிருந்து தான் அந்த தைரியம் வராது, நல்ல ஒரு தைரியம் வருங்க. அதனாலதான் பெண்கள் வெளியே போகும்போது வராகி அன்னைக்குரிய அந்த குங்குமத்தை பர்ஸ்ல வச்சுக்கோங்கன்னு சொல்றேன். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, இது இப்படிதான் வச்சுக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. வராகினை வழிபாடு செய்யறவங்களுக்கு அந்த தன்னம்பிக்கை தைரியம் அப்படின்றது கண்டிப்பா வருங்க. அதனாலதான் சொல்றேன், இதுல உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா நீங்களும் செய்யலாங்க. இந்த முறையில வழிபாடு செய்யுங்க. நாம வந்து அந்த பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, சோம்பு எல்லாம் போட்டு வச்சிருக்கிறோம் பாத்தீங்களா, அதை அப்படியே வந்து பூஜை அறையில வராகி அன்னை பக்கத்திலேயே இருக்குங்க. அதாவது அதுல இருக்கிற பொருட்கள் எல்லாமே வந்து பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய பொருட்கள். அது அப்படியே பூஜை அறையில இருக்கட்டுங்க. அடுத்த வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு அதை எல்லாமே எடுத்து கால்படாத இடத்துல போட்டுட்டு நம்ம புதுசா செஞ்சு வச்சுக்கலாங்க. நம்ம இந்த தண்ணி வச்சிருக்கிறோம் பாத்தீங்களா, அதுவும் வந்து ஒரு நாள் ஃபுல்லா பூஜை அறையிலே இருக்கட்டுங்க. முதல் நாள் தெளிச்சோம், ஒரு நாள் ஃபுல்லா பூஜை அறையில வச்சுட்டு மறுபடியும் இருக்கிற தண்ணியை வீடு ஃபுல்லா தெளிச்சுட்டு நம்ம பணம் நகை வைக்கிற இடத்துல கூட லைட்டா தெளிக்கலாம். அதுக்காக தண்ணி எடுத்துமே அப்படியே கொட்டிடாதீங்க. சும்மா லைட்டா தெளிக்க தெளிக்கும் போது பண வசியம் உண்டாகும். அதுக்கப்புறம் தண்ணி மிச்சம் இருந்தது அப்படின்னா அதை வந்து நம்ம செடிகளுக்கு வந்து விட்டுடலாங்க. துளசி செடிக்கோ இல்லை நம்ம எந்த செடியாவது வச்சிருந்தோம் அப்படின்னா துளசி செடியில வந்து அந்த தண்ணியை விட்டுடலாங்க. ஸோ இந்த முறையில இந்த ஆவணி மாசத்துல வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு வழிபாடு செஞ்சு பாருங்க, கண்டிப்பா நல்ல பலன்கள் கிடைக்குங்க. இன்னைக்கு வீடியோல இந்த வராக முகூர்த்த ரகசிய நேரத்தை பத்தி உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதுல உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. அது மட்டும் இல்லாம இந்த வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு எப்படி வழிபாடு செய்தா பண வசியம் உண்டாகும் அப்படின்றத பத்தி உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதுல ரொம்ப சந்தோஷங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உடனுக்குடன் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல தான் எனக்கு ஒரு சந்தோஷமே இருக்கு. இது எத்தனை பேர் பார்ப்பீங்க, எத்தனை பேர் செய்வீங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. யாராவது ஒருத்தர் செஞ்சா கூட எனக்கு வந்து அது சந்தோஷம் தாங்க. வீடியோல நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.